அன்புடையீர் வணக்கம். நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் திருக்குறள் அதிகாரம் ஒழுக்கமுடைமை. குறள் எண் நூற்று முப்பத்தி ஒன்று. குறள் இதோ: ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருள்: நல்லொழுக்கம் அனைவருக்கும் உயர்ந்த சிறப்பினை கொடுப்பதால் அதனை உயிரைவிட மேலாக கருதி பாதுகாக்க வேண்டும். இதை ஒட்டி நான் இயற்றிய கவிதை. ஒழுக்கம் உயர்நிலை அளித்திட வாழ்வில் ஓர்ந்திட அதையே நலம்பெறலாம். உயிரினும் மேலாய் ஒழுக்கம் பேணிட உலகியல் வாழ்வில் வளம் பெறலாம். மாசறு மனமுடன் அறவழி நடந்திடும் மாண்பதை நாமே ஏற்றிடுவோம். மாநிலம் புகழும் நல்வழி அதையே உயிரினும் மேலாய் போற்றிடுவோம். ஒழுக்கம் நிறைநடை மேன்மையைத் தரவே உயிரினும் மேலாய் காத்திடுவோம். உயர்நிலை தரும்நல் ஒழுக்கம் அதையே உலகினர் வாழ்வில் வாழ்த்திடுவோம். ஒழுக்கம் பேணிட உலகினில் யாவரும் உயர்வினை வாழ்வில் எய்திடலாம். ஒழுக்கம் சிறப்பினை நல்கிட அதையே உயிரின் இணையெனச் செய்திடலாம். நன்றி, வணக்கம்.